ஆ, ஊர் வந்து சேர்ந்தாச்சு. எங்க அம்மாவை பார்த்ததும் மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஊருக்கு வர்றதுக்கு நான் பஸ்ஸுக்காக சேர்த்து வச்சிருந்த காசை அம்மா கையில கொடுத்ததும் அவங்க முகம் பிரகாசமாயிடுச்சு. இந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு நாலு மாசம் நல்லா சோறு சாப்பிடலாம்டான்னு சொன்னாங்க. ஆமாண்டா நண்பா, நான் காய்கறி அண்ணா வண்டியில வரும்போது ஜன்னல் வழியா பார்த்த நிலா ஒன்னு இருக்கு. பஸ்ஸுல போனா இப்படி ஒரு அழகான நிலாவை பார்க்க முடியாது. காய்கறி அண்ணா இல்லனா எனக்கு இந்த சந்தோஷமே கிடைச்சிருக்காது. எங்க அம்மாவோட கைமணத்துல சாப்பிட்டதும் அந்த அன்பான அண்ணனை மனசார நினைச்சுக்கிட்டேன். இந்த குடும்பத்தோட தீபாவளியை கொண்டாடுறதுல இருக்கிற சந்தோஷம் வேற எதுலயும் இல்ல. எல்லாரும் எங்க அம்மாவோட ஆசிர்வாதத்தோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஏன் தங்கம், முகம் எல்லாம் ஒரு மாதிரி சோகமா இருக்கு, என்னாச்சு? நேத்து ராத்திரி நம்ம வீட்டுக்கு திருடன் வந்துட்டாமா. அச்சச்சோ, நகையெல்லாம் திருடிட்டானா? அதான் வருத்தமா? கவலைப்படாதேடா. நீ வேற, எவ்வளவு கெஞ்சி கெஞ்சி கேட்டேன். ஆனா அந்த கல் நெஞ்சக்காரன் என் ஸ்கூல் பேக மட்டும் திருடாம போயிட்டான்.
அருண் முக்கியமான ஆன்லைன் மீட்டிங்கில் தீவிரமாக ஈடுபட்டிருந்த போது அவனது செல்ல பூனை பப்பிலு மேசை மீது ஏறி ஸ்கிரீனுக்கும் அவனுக்கும் இடையில் குதித்து விளையாட முயற்சிக்கிறது. அன்பே பப்பிலு, இது முக்கிய மீட்டிங், ப்ளீஸ் என்று அருண் மெதுவாக அதை விளக்கினாலும் அடுத்த நொடியே பப்பிலு தவறுதலாக கீபோர்டில் என்டர் பட்டனை அழுத்திவிடுகிறது. இதனால் அருணின் வாய்ஸ் மியூட் ஆகாமல் மீட்டிங்கில் அனைவருக்கும் கேட்கத் தொடங்குகிறது. அருண், நீங்கள் மியூட் செய்யவில்லையே, என்ன சத்தம் இது என்று லேப்டாப்பிலிருந்து குரல் ஒலிக்க அருண் பதறியடித்து மியூட் பட்டனை தேடும்போது பூனை மின்னல் வேகத்தில் அவனது ஹெட்செட்டை கவ்விக்கொண்டு ஓடிவிடுகிறது. மொத்த மானமும் போன நிலையில் அருண் தன் முகத்தை மூடிக்கொண்டு பூனையை பார்க்கிறான். ஹெட்செட்டை கடித்துக்கொண்டு நிற்கும் பூனையிடம், நீ பண்ண பீர்ப்புல என் ப்ரமோஷன் போச்சுடா நாட்டாமை என்று சோகமான குரலில் முணுமுணுக்கிறான்.
பிரகாசமான பல வண்ணங்கள் கொண்ட ஒரு அழகான அறையில் கியூட்டான குஞ்சுமணி குழந்தை ஒரு பெரிய சோஃபாவில் அமர்ந்து தனது கியூப் பொம்மையுடன் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருக்கிறது. அப்போது கலகலப்பான சிரிப்புடன் வரும் பெரியவர் குஞ்சுமணி அருகில் குனிந்து குழந்தையின் கன்னத்தில் செல்லமாக தட்டி, ஹேய், நம்ம குஞ்சுமணி என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு என்று பாசத்துடன் கேட்கிறார். உடனே குஞ்சுமணி சட்டென்று எழுந்து நின்று அதன் கியூட்டான முகம் சற்றே கோபமாக மாற ஒரு விரலை நீட்டி எச்சரிக்கும் தோரணையில், குஞ்சுமணின்னு சொல்லாதீங்க, குஞ்சுமணின்னு சொன்னா எல்லார் மூஞ்சிலையும் உச்சா போயிட்டேன் என்று குறும்புத்தனமாக பேசுகிறது. இதை கேட்ட பெரியவரின் முகம் அதிர்ச்சியிலும் வேடிக்கையான பயத்திலும் உறைந்து போக அவர் மெதுவாக பின்வாங்கி செல்கிறார். குஞ்சுமணி திருப்தியுடன் சோஃபாவில் அமர்ந்து மீண்டும் கியூப் பொம்மையுடன் விளையாடத் தொடங்குகிறது.